பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதிபோல் பசு பாசம் அனாதி, பதி அணுகா பசு பாசம், பதி அணுகிர் பசு பாசம் நிலாவே. பதி பசு பாசம் சைவ சித்தாந்தத்தில் மூணு முக்கியமான கூறுகள். பதி என்றால் இறைவன், பசுனா இந்த உலக உயிர்கள், பாசம் அப்படின்னா இந்த உயிர்கள் அனைவரும் கொண்டிருக்கின்ற தலைகள், அதாவது அது கொண்டிருக்கின்ற பற்றுகள். உயிர் எதெல்லாம் கொண்டு பணம், நிலம், மண் எல்லாமே இருக்கு இல்லையா? அதை அவைகள் கொண்டு இருக்கக்கூடிய பற்று. ஒரு மனிதன் புத்திர பாசம் இருக்குது, சொ சொத்து, பணம், நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அது கொண்டிருக்கின்ற எல்லா தலைகளும் பாசம். அவ்வளோதான். இது பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதிபோல் பசு பாசம் அனாதி. பசுவும் பாசமும் இறைவனை போல ரொம்ப காலமாக இந்த பூமியில இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பதி அணுகியது பசு பாசம் இல்லாவை. ஒருவேளை இந்த பசு என்ன செய்யணும், பசியை அணுகிட்டா, பதியை அணுகிட்டா அதுக்கு என்ன ஆகாது, இந்த பாசம் வந்து அதை விட்டு அகன்று வருகின்றார். ஓம் நம சிவாய.